ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியில் ஒரு த்ரில்லரான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. சேப்பாக்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் தற்போது இந்திய அணி வெற்றி பெற்றதில் சில முக்கியமான சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா தற்போது தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே தற்போது 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர் நடைபெற்று கொண்டிருக்கு. முதல் போட்டியில் இந்திய அணி 132 அப்படின்ற ஒரு டார்கெட்டை அசால்ட்டாக சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க. ஆனால் இரண்டாவது போட்டி பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி ஒரு த்ரில்லராக வந்து அமைஞ்சது அப்படின்னே சொல்லலாம். முதல்ல பேட்டிங் பண்ண இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் ஆரம்பத்தில் விக்கெட்டை இழந்தாலுமே அந்த அணியில் ஜோஸ் பட்லர் மற்றும் ஓரளவு நிதானமாக விளையாடி 45 ரன்களை வந்து விளாசினாங்க. கடைசி கட்டத்தில் கேர்ஸ் அவருடைய அதிரடி ஆட்டத்தின் காரணத்தினால அவங்க 20 ஓவர் முடிவுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்து 165 ரன்களை வந்து குவிச்சாங்க. இந்திய அணியில் சிறப்பாக பந்து வீசின அக்சர் பட்டேல் அவர்கள் 4 ஓவருக்கு 32 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினாங்க. வருண் சக்கரவர்த்தி இந்த போட்டியில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். 4 ஓவருக்கு 38 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றினாங்க. அதற்கு பிறகு ஹர்ஷ்தீப் சிங், hardik pandya, வாஷிங்டன் சுந்தர், அபிஷேக் சர்மா அப்படின்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலா ஒரு விக்கெட்டை வந்து வீழ்த்தியிருந்தாங்க. அதன் பிறகு களமிறங்கின இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொற்ப ரன்கள் ஆட்டம் இழந்துட்டாங்க. சஞ்சு சாம்சன் 5 ரன்னுக்கும் அபிஷேக் சர்மா 12 ரன்களுக்கும் ஆட்டம் இழக்க கேப்டன் Suryakumar Yadav 12 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாங்க. துருவ் ஜூரோ 4 ரன்களிலும் hardik pandya 7 ரன்களிலும் ஆட்டம் இழந்தாங்க. ஓரளவு சிறப்பாக விளையாடிய வாஷிங்டன் சுந்தர் 26 ரன்கள் ஆட்டம் இழந்தாங்க. அக்சர் பட்டேல் 2 ரன்கள் ஆட்டம் இழந்தாங்க. ஹர்ஷ்தீப் சிங் 6 ரன் எடுத்து ஆட்டம் இழக்க கடைசியில் பார்த்தீங்கன்னா பிஷ்னாய் அவர்களை நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் வச்சு மூன்றாவது வீரராக களமிறங்கின TILAK VARMA நிலைத்து நின்று ஆடி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை முடிச்சு கொடுத்தாங்க. மொத்தம் இவங்க இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 55 பந்துகளை சந்தித்து 4 பவுண்டரி 5 சிக்ஸர்களோடு 72 ரன்களை குவிச்சு இந்த ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் மூலமாக அவங்க இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்தாங்க. இரண்டாவது இன்னிங்ஸின் பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா பந்து முழுக்க முழுக்க பவுலர்களுக்கு சாதகமாக திரும்பியதன் காரணத்தினால பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. இருந்த போதிலும் நிலைத்து நின்று விளையாடிய TILAK VARMA ஒரு சூப்பரான இன்னிங்ஸை விளையாடி இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்தாங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பேசின ஜோஸ் பட்லர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதற்கு முன்பாக இந்திய அணியில் மகேந்திர சிங் தோனி எப்படி அண்டர் ப்ரெஷரில் சூப்பரான ஒரு இன்னிங்ஸை கொடுத்து அவங்க இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுப்பாங்களோ அதே போல் தற்போது TILAK VARMA பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருந்துச்சு. இக்கட்டான சமயத்தில் கூட ரொம்பவே ப்ரெஷர் ஆகாமல் ரொம்ப கூலாக விளையாடிய TILAK VARMA வெற்றியை எங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. அவருடைய ஒவ்வொரு ஷார்ட் செலெக்ஷனுமே ரொம்பவே வந்து அற்புதமாக இருந்துச்சு. இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்கிற அளவுக்கு எங்கள் அணியில் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்களுக்கு தற்போது போதிய அளவு ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வருண் சக்கரவர்த்தி அவர்களுடைய பந்து வீச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அபாரமாக இருக்குது. பந்தை இரண்டு பக்கமும் அவர் திருப்புவதன் காரணத்தினால அவர் எதிர்கொள்வது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் அவர்கள் பேசியிருக்காங்க. இருந்த போதிலும் IPL போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவது இந்திய மண்ணில் எங்களுக்கு விளையாடுவதற்கு ஒரு தகுந்த சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு தற்போது அவங்க பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க.
அதே போல் இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவருமே தற்போது ஒரு அக்ரெசிவான மைண்ட் செட்டோடு இருக்காங்க. ஒரு பேட்ஸ்மேன் இல்லைனாலும் மற்றொரு பேட்ஸ்மேன் போட்டியை வெற்றிகரமாக முடித்து கொடுக்குறாங்க. அது போன்ற ஒரு மனப்பக்குவம் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு எதிர்காலத்தில் வர வேண்டும் அப்படின்னு தற்போது பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.